Praise the Lord. நல்லா இருக்கீங்களா? லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, கவனித்து பாருங்க. உங்களுக்கு நன்மை செய்கிறவர்களுக்கே நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கு பலன் என்ன? பாவிகளும் அப்படியே செய்கிறார்களே. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்க இந்த வசனத்தின்படி வாழ்றது ரொம்ப அரிதா இருக்கிறது. நம்ம கிட்ட யார் பேசுறாங்களோ அவங்க கிட்ட தான் நம்ம பேசுறோம். நமக்கு யார் நன்மை செய்யறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நன்மை செய்யறோம். இப்படி வாழ்ந்தோம் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாய் நாம் வாழவே முடியாது. கர்த்தருடைய வருகை ரொம்ப சமீபம், நம்மளை ஆண்டவர் கணக்கு கேட்பார். ரெண்டாவது, கிறிஸ்துவின் பிள்ளைகள்னு சொல்றதுக்கு நம்ம தகுதியே இல்லை. அப்போ இயேசுடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்? நிறைய உதவி செய்யணும். கர்த்தர் சொல்லுகிற நபர்களுக்கு, அதாவது சொல்ற பாருங்க, நன்மை செய்ய கற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் சொல்றவங்களுக்கு நீங்க நன்மை செய்யணும், ஜெபிக்கணும். ஆண்டவரே உங்களுக்கு நன்மை செய்யட்டுமா கேளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய நன்மைகளை செய்வார். ஏன் உங்க பிசினஸ, வேலையை, ஊழியத்தை ஆசீர்வதிக்கணும் ஆண்டவர்? உங்களை கொண்டு நிறைய பேருக்கு இந்த சுவிசேஷ வார்த்தைகளின்படி வாழ, இதோ நம்ம போய் எங்கேயும் காஸ்பல், அதாவது சுவிசேஷம் அறிவிக்க முடியாது, வேலை வேலை ஓடணும். அப்படி இருக்கும்போது வசனத்தின்படி வாழ்ந்தோம்னா இயேசுவை அறிந்து கொள்வார்கள். ரெண்டாவது, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்காக பிறருக்கு நன்மை செய்ய சொல்கிறார். அப்படி இருக்கிறபடினால எவ்வளவு நன்மை செய்ய முடியுமோ ஜெபத்தோடு நன்மை செய்யுங்கள், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மாத்திரமல்ல, நன்மை செய்துட்டு செல்ஃபி எடுத்துட்டு பப்ளிசிட்டி பண்ணிட்டு நான் செஞ்சே செஞ்சேன்னு சொல்லக்கூடாது. ஒரு கை கொடுக்கறது இன்னொரு கையை அறியக்கூடாது இல்லையா? அப்படியே வாழணும். தாழ்மையாய் வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.